வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் tailoring course நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt trouser
and women's blouse churidar course இப்போ அவைலபிளாக இருக்குது.
non pleated long frock
இதோட ரேட் நூறுரூவா தான். டெய்லரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த சேனலில் வந்து நம்ம வந்து முதல் முறையாக வந்து சட்டை புல்கை சட்டையை வந்து தையல் இலவச கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது தையல் tailoring course ஆரம்பிச்சிருக்கோம். இது இலவசமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சட்டையில் அளவெடுக்கிறது, பார்ட்ஸுங்களை வெட்டுறது, எப்படி இணைக்கிறது, முழு சட்டையை உருவாக்குறது எல்லாமே சின்ன சின்ன வீடியோவாக உருவாக்கி கொடுக்க போகிறேன். பொதுவாக ஆண்களுடைய சொல்லித்தர இன்ஸ்டியூட்டுகள் நம்ம இந்தியாவிலும் சரி உலக அளவுலையும் சரி எங்கேயுமே அதிகமாக கிடையாது. நம்ம தான் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து கற்றுக்க முடியுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முதல் வீடியோவில் வந்து சட்டை தைக்க தேவையான அளவுகள் என்ன அப்படிங்கிறத நான் எழுதி வச்சுருக்கிறேன். நம்ம இந்த சட்டையில் பயன்படுத்த போகிற அளவுகள் இதில் வந்து குறித்து வச்சுருக்கிறேன். இதை தெரிஞ்சுக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா இதோட ஃபஸ்ட்டு உயரம் இருபத்தி ஆறரை உயரம் வந்து இங்கேருந்து இங்கே இது வரைக்கும் உயரம் வச்சுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஷோல்டர் வந்து பதினேழு, இந்த ஸ்லீவ் டு இந்த ஸ்லீவ் வந்து பதினேழு ஷோல்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் வந்து ஸ்லீவ் சைடு அகலம், அந்த ஷோல்டரோட அகலம். கழுத்து பக்கத்தில் வந்து நாலரை வைக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ஏழே கால். ஆம்கோல் வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டில் வந்து ஏழே கால் வைக்க போகிறோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து செஸ்ட் அளவு வந்து பதினொன்று பதினொன்று அப்படின்னாக்கா ஒரு ஃப்ரண்ட் பேனல் இங்கேருந்து இந்த அக்கிள் வரைக்கும் இந்த பட்டி எஜ்ஜிலேருந்து பதினொன்று வைக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து கழுத்து பதினேழு தான், கழுத்து சுற்றளவு பதினேழு. அப்புறம் வந்து கை நீளம் இருபத்தி மூணு, கையோட ஸ்லீவ்லேருந்து வந்து இங்கேருந்து கப்பு வரைக்கும் இருபத்தி மூணு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கப்போட வித்து வந்து ரெண்டு இன்ச்சு, நீளம் பத்து இன்ச்சு கேட்டிருக்காங்க. பத்து இன்ச்சு கப்பு கேன்வாஸ் வருமானு தெரியல, பார்க்கலாம். நம்ம மேக்ஸிமம் ஒம்போதரை அல்லது பத்து வைக்க வேண்டியிருக்கும். ஓகேங்களா? அதாவது இந்த கப்பு. நெக்ஸ்ட் வந்து பை ஷேப்பு எட்டே கால், இது வந்து எட்டே கால் வைக்க போகிறோம். அப்புறம் எல்போ ஆறே முக்கால், இங்கே வந்து எல்போ வந்து ஆறே முக்கால் வைக்க போகிறோம். அப்புறம் வந்து ஏரோ ஒன்றரை, அதாவது இந்த ஸ்லாண்டிங் சாய்வு இந்த ஃப்ரண்ட்டுக்கும் ஹைட்டுக்கும் இந்த சைடு உயரத்துக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக தான் வைக்க போகிறோம், ஒன்றரை. ஓகேங்களா? அப்புறம் வந்து பட்டி ஃப்ரெஞ்சு பட்டி, இந்த பட்டி வந்து ஃப்ரெஞ்சு பட்டி. பாக்கெட் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக கேட்டிருக்காரு, அஞ்சே கால் அஞ்சே முக்கால் வைக்க போகிறோம். ப்ளஸ் உள் பாக்கெட் வைக்க போகிறோம். இதுதான் அந்த சட்டை நம்ம யூஸ் பண்ண போகிற அளவீடுகள். ஓகேங்களா?